இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இரண்டு நாட்களுக்கு முன்பு மதுரையில் நடிகர் விஜய் நடத்திய தமிழக வெற்றி கழக மாநாடு இன்றைக்கு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறியிருக்கிறது. அதற்கு முக்கிய காரணங்கள், அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டவர்கள் அந்த மாநாட்டில் ஆயிரக்கணக்கான நாற்காலிகளை உடைத்து நொறுக்கி இருக்கிறார்கள். தடுப்பு சுவர்கள் சாய்க்கப்பட்டு இருக்கிறது. பெண்கள் தடுப்பு சுவரை ஏறி குதித்திருக்கிறார்கள். குழந்தைகளோடு வந்த தாய்மார்கள் குழந்தைகள் அழுவது அழுகிறது என்று சொல்லியும் கூட அவர்களுக்கு வழிவிடாமல், அவர்கள் வேறு வழி இல்லாமல் குழந்தைகளோடு தடுப்பு சுவரை தாண்டி இருக்கிறார்கள். மொத்தத்தில் இந்த மாநாட்டில் நடிகர் விஜய் பல்வேறு பிரகடனங்களை வெளியிட்டார். திமுக, பாரதிய ஜனதா கட்சி இரண்டையும் மட்டுமே எதிர்த்து கொண்டு வந்த விஜய் தற்பொழுது அதிமுகவையும் சேர்ந்து எதிர்த்திருக்கிறார். அதே நேரத்தில் விஜயின் மீது கடுமையான விமர்சனங்களை வைத்த நாம் தமிழர் கட்சி சீமானை பற்றி ஒரு வார்த்தை கூட அந்த மாநாட்டில் நடிகர் விஜய் பேசவில்லை. மறைந்த நடிகர் விஜயகாந்துக்கு புகழாரம் சூட்டியிருக்கிறார் நடிகர் விஜய். இவை எல்லாவற்றிற்கும் முத்தாய்ப்பு வைத்ததைப் போல நடிகர் விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் அங்கே பல நாற்காலிகளை உடைத்து நொறுக்கி மாநாடு முடிந்ததற்கு பிறகு பார்த்தால் அந்த மாநாட்டு மைதானமே போர்க்களம் போல காட்சியளிக்கிறது. அது இன்னொரு முக்கியமான செய்தி, கிட்டத்தட்ட ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் அந்த மாநாட்டு திடல் இருந்தது என்றும் ஐநூறு மீட்டர் அகலத்திற்கு மாநாட்டு மேடை அமைக்கப்பட்டது என்றும் ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. அதிலும் ஒரு ஊடகம் என்ன சொல்லியிருக்கிறது என்று கேட்டால், அதிமுக, திமுக போன்ற கட்சிகளே ஒரே வருடத்தில் இரண்டு மாநாடுகளை நடத்த முடியவில்லை. ஆனால் நடிகர் விஜய் இந்த மதுரையில் நடத்திய தமிழக வெற்றி கழக மாநாட்டிற்கு ஆயிரம் கோடி செலவு செய்து ஒரே வருடத்தில் இரண்டு மாநாடுகளை நடத்தியிருக்கிறார் என்று ஒரு ஊடகம் சொல்லியிருக்கிறது. அந்த ஊடகம் தமிழக அரசியலை உற்று நோக்கவில்லை என்று கருதுகிறேன். அந்த ஊடகம் தமிழக அரசியலை சரியாக கவனிக்கவில்லை என்று நினைக்கிறேன். அல்லது திட்டமிட்டே தமிழக அரசியல் செய்திகளை மறைத்துவிட்டு நடிகர் விஜயிடம் வாங்கிய காசுக்கு மேல் அந்த ஊடகம் கூவுகிறது என்று நினைக்கிறேன். இந்த ஆண்டு ஒரு ஆண்டிற்குள் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழகத்தில் நான்கு மாநாடுகளை நடத்தி இருக்கிறது. திருவண்ணாமலையில் உழவர் பேரியக்க மாநாடு, கும்பகோணத்தில் அனைத்து சமூக சமுதாய நல்லிணக்க மாநாடு, மகாபலிபுரத்தில் வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாடு, இந்த ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி வன்னிய மகளிர் மாநாடு. நான்கு மாநில மாநாட்டை பெரும் கூட்டத்துடன் நடத்தியிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் இந்த ஊடகங்கள் பேசாது. ஏனென்று கேட்டால், இந்த ஊடகங்கள் எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, சிறந்த கொள்கையோடு மக்கள் நல திட்டங்களோடு மக்களுக்காக பணியாற்றுகின்ற அரசியல் கட்சிகளை பற்றி பேசக்கூடாது என்று சில ஊடகங்கள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது. யாராவது ஒரு நடிகர் கட்சி ஆரம்பித்து விட்டால் அந்த நடிகரை பற்றி பெருமளவில் பேசுவார்கள், அந்த நடிகரை பற்றி புகழ்ந்து தள்ளுவார்கள். அந்த நடிகர் ஒரு மிகப்பெரிய மக்களுக்காக போராட வந்த ஒரு கதாநாயகனைப் போல மக்கள் மத்தியிலே சித்தரிப்பார்கள். இதுதான் ஊடகங்களின் வேலை. சில ஆண்டுகளுக்கு முன்பு ஆந்திராவில் பிரஜாராஜ்யம் என்ற ஒரு கட்சியை நடிகர் சிரஞ்சீவி ஆரம்பித்தார். பிரஜாராஜ்யம் என்ற கட்சி நடத்திய மாநாட்டில் பத்து லட்சம் பேர் திரண்டார்கள் என்று அன்றைக்கு ஊடகங்கள் எழுதின. இன்றைக்கு அந்த பிரஜாராஜ்யம் என்கின்ற கட்சி அரசியல் பூகம்பத்தில் அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. அந்த பிரஜாராஜ்யம் என்கின்ற கட்சி புயலில் சிக்கி சின்னாபின்னமாகிவிட்டது. அரசியல் புயலில் சிக்கி சின்னாபின்னமாகிவிட்டது. அந்த கட்சியை ஆரம்பித்து அதற்கு பிறகு கட்சியை நடத்திய நடிகர் சிரஞ்சீவி அந்த கட்சியை காங்கிரஸ் கட்சியை இணைத்து காலப்போக்கில் அவருடைய கட்சியே இல்லாமல் போய்விட்டது. தமிழ்நாட்டிலே நடிகர் விஜயகாந்த் கட்சி ஆரம்பித்தார், அவர் மிகப்பெரிய மாநாடு நடத்தினார் என்று இன்றைக்கும் கூட ஊடகங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அந்த கட்சி எங்கே இருக்கிறது என்று தெரியவில்லை. உலக அளவில் சொஸ்தி கொடிமர நிழலில் நாஜி ஹிட்லரின் படைகள் லட்சக்கணக்கான படை வீரர்களை வைத்துக்கொண்டு பெர்லினில் நடத்திய அணிவகுப்பு, அந்த இராணுவ அணிவகுப்பை பார்த்துவிட்டு உலகங்கள் வியந்தது. ஹிட்லருடைய படைகள் வெல்ல முடியாத படைகள் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் அந்த ஹிட்லரின் படைகள் மாஸ்கோவில் மண்டியிட்டு இன்றைக்கு ஹிட்லருடைய நாஜி படைகள் எங்கே இருக்கிறது? அணிவகுத்த அந்த படைகள் எங்கே? அந்த நாஜி படையினுடைய அந்த சொஸ்தி கொடி எங்கே? அந்த கொடிமர நிழலில் இருந்த அந்த வீரர்கள் எங்கே? ஹிட்லருடைய ராஜ்யம் எங்கே என்று இன்றைக்கு வரலாறு தேடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே மக்களுக்காக போராடுகிறவர்கள், மக்களை பற்றி பேசுகிறவர்கள், மக்களுக்காக கவலைப்படுகிறவர்கள், மக்களை தோளிலே தூக்கி வைத்து கொண்டாடுகிறவர்களை இந்த ஊடகங்கள் பெரிய அளவில் மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்ப்பதில்லை. மக்களுக்கு எதிராக செயல்படுபவர்கள், மக்களை மடைமாற்றுபவர்கள், மக்களை திசை திருப்புபவர்கள், சினிமா கவர்ச்சியை நம்பி கட்சி ஆரம்பிப்பவர்கள், இவர்களை மட்டுமே தலைவர்களாக இன்றைக்கு தமிழகத்திலே அறிவிக்கின்ற ஒரு மோசமான போக்குத்தான் ஊடகங்களிடம் இருந்து கொண்டிருக்கிறது.
மக்களுக்காக போராடுகிறவர்கள், மக்களுக்காக இயக்கம் நடத்துபவர்களை தமிழகத்தில் இருக்கின்ற எந்த ஊடகங்களும் முன்னிலைப்படுத்தாது. நாளையே திரிசா ஒரு கட்சி ஆரம்பித்தால், கீர்த்தி சுரேஷ் ஒரு கட்சி ஆரம்பித்தால் அவர்களை மிகப்பெரிய தலைவிகள், அவர்கள்தான் புரட்சியை உருவாக்க வந்தவர்கள், அவர்கள்தான் பூபாலங்களை தரப்போகிறார்கள் என்றெல்லாம் பொய்யை எழுதுவதற்கென்றே தமிழகத்திலே ஊடகங்கள் இருக்கின்றன. இப்படிப்பட்ட ஊடகங்கள் ஃபோர்த் எஸ்டேட், ஜனநாயக மாளிகை நான்காவது தூண் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஊடகங்கள் என்றைக்கு உண்மையை எழுதுகிறதோ, என்றைக்கு சரியான தலைவர்களை நாட்டு மக்களுக்கு அடையாளம் காட்டுகிறதோ, அன்றைக்குத்தான் தமிழகத்திலே ஒரு நல்ல அரசியல் மலரும், அதற்கு பிறகுதான் நல்ல ஆட்சி மலரும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.